வணக்கம் நண்பர்களே. இன்றைய அதிகாரம் நூற்றி இருபத்தி ஒன்று, நினைந்தவர் புலம்பல். உள்ளினும் தீரா பெருமகிழ் செய்தலால் கள்ளினும் காமம் இனிது. நினைக்கும் போதெல்லாம் நீங்காத பெரும் மகிழ்ச்சியை தருதலால் குடித்தால் மட்டுமே களிப்பை தருகின்ற கல்லை காட்டிலும் காமம் இனிமையானது. எனைத்தொன்று இனிதேகான் காமம் தாம் வீழ்வார் நினைப்ப வருவதொன்றில். நினைத்த ஒன்று எந்த அளவில் இருப்பினும் இனிதே கான் இனிதாகிறது பார். காமம் காதல் தாம் தம்மால் வீழ்பவர் விரும்பப்படுபவர் நினைப்ப நினைத்தால் வருவது ஒன்றில் வருகின்ற துன்பம் ஒன்றும் இல்லை. காம இன்பம் எத்தனை அளவினதாய் இருந்தாலும் இனிமையானதுதான் என்பதை பார். காதலரை நினைத்தால் துன்பம் என்ற ஒன்று வருவதில்லை. நினைப்பவர் போன்று நினையார்கொள் தும்பல் சினைப்பது போன்று கெடும். நினைப்பவர் எண்ணுபவர் போன்று ஒத்து நினையார் எண்ண மாட்டார். தும்மல் தும்புதல் சினப்பது அரும்புவது போன்று போல கெடும் கெடா நின்றது. கெடும் கேடா நின்றது. நினைப்பவர் போன்று நினைத்து நினைக்காமல் விட்டு விடுவாரோ? தும்பல் வருவது போல வந்து பாதியில் நின்று விட்டதே. யாமும் உளேன்கொல் அவர் நெஞ்சத்து என் நெஞ்சத்து ஓ உளரே அவர். யாமும் நாங்களும் உளேன் உள்ளேன் அவர் அவர் நெஞ்சத்து உள்ளத்து எம் எமது நெஞ்சத்து உள்ளத்தில் ஓ உளரே இருக்கின்றாரே அவர் அவர். எம் நெஞ்சத்தில் அவர் எப்போதும் நலமுடன் இருக்கின்றார். காதலர் நெஞ்சத்தில் அவ்வாறு யாமும் இருக்கின்றேனா? தம் நெஞ்சத்து எம்மை கடிகொண்டார் நாணார்கொல் எம் நெஞ்சத்து ஓவா வரல். தம் தமது நெஞ்சத்து உள்ளத்தில் எம்மை என்னை கடிகொண்டார் செல்லாமல் காவல் கொண்டவர் நாணார் வெக்கமுற மாட்டார். எம் எமது நெஞ்சத்து உள்ளத்தில் ஓ ஓவா ஓவாது வரல் வருதல். தனது உள்ளத்தில் என்னை வராமல் இருக்க காவல் கொண்டவர் என் நெஞ்சத்தில் இடையூறாது வருவதற்கு வெக்கப்பட மாட்டாரோ? மற்ற யான் என்னுள்ளேன் மன்னோ அவரோடு யான் உற்ற நாள் உள்ள உளின். மற்று பின் வேறென்ன? யான் நான் என் உள்ளேன் எதனால் உயிரோடு உள்ளேன்? அவரோடு அவருடன் யான் நான் உற்ற கூடியிருந்த நாள் நாள் உள்ள நினைக்க உளேன் உயிர் வாழ்கின்றேன். அவருடன் கூடியிருந்த நாட்களை நினைத்து நினைத்து அதனால்தான் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வேறு எதனால் உயிரோடு இருக்க முடியும்? மறப்பின் எவனவன் மண்கொள் மறப்பறியேன் உள்ளினும் உள்ளம் சுடும். மறப்பின் மறந்தால் எவன் என்ன ஆவேன் ஆவேன் மறந்தல் அறியேன் அறிய மாட்டேன் உள்ளினும் நினைத்தாலும் உள்ளம் நெஞ்சம் சுடும் கொதிக்கும். காதலரை மறந்தால் என்ன ஆவேனோ? அவருடன் சேர்ந்து இருந்த நாட்களை எவ்வாறு மறப்பது? மறக்க என்னால் இயலாது. மறக்க நினைத்தாலே நெஞ்சம் சுடுகின்றது. எனைத்து நினைப்பினும் காயார் அனைத்தன்றோ காதலர் செய்யும் சிறப்பு. எனைத்து எவ்வளவு நினைப்பினும் எண்ணினாலும் காயார் வெகுளார் அனைத்து அவலாயிற்றே. அவ்வாறே இல்லையே காதலர் காதலை உடையவர் செய்யும் செய்யும் சிறப்பு இன்பம். எத்தனை முறை அவரை நினைத்தாலும் என் மீது சினம் கொள்ள மாட்டார். காதலர் செய்யும் மிக சிறந்த உதவி அத்தன்மையான சிறப்பு உடையது. விழியும் என் இன்னுயிர் வேறல்லர் என்பார் அழியின்மை ஆற்ற நினைத்து. விழியும் காயா நின்றது என் எனது இன்னுயிர் இன் உயிர் வேறு பிறர் அல்லம் ஆக மாட்டோம் என்பார் என்று சொன்னவர் அழி அருள் இன்மை இல்லாதிருத்தல் ஆற்ற மிகவும் நினைத்து எண்ணி. முன்பு நானும் இருவரும் வேறு வேறு அல்லர் என்றார். இப்போது என் மீது அருள் இல்லாமல் என்னை பிரிந்து இருப்பதை எண்ணி எனது உயிர் அழிந்து கொண்டிருக்கின்றது. விடாது சென்றார் கண்ணினால் காண படாதி வாழிமதி. விடாது விடாது நீங்காது சென்றாரை போனவரை கண்ணினால் கண்ணால் காண பார்க்க படாதி நின்று விளங்குவாய். தோன்றா தோழி வாயாக வாழி வாழ்வாயாக மதி திங்களே. என்னை நீங்காது இருந்துவிட்டு இப்போது பிரிந்து சென்றவரை நான் காணும் வரை நீ எப்போதும் மறைந்திருப்பாயாக நிலவே நீ வாழி என்று நூற்றி இருபத்தி ஓராவது அதிகாரம் நினைந்த நினைந்தவர் புலம்பல் என்ற அதிகாரத்தை வள்ளுவர் பெருந்தகை நமக்கு விளக்குகிறார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.